உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் இருபத்தி ஐந்தாம் திகதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குஜவாசரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் பதினோராம் நாள். இன்று சதுர்த்தி திதி, சித்த யோகம், திருவோண நட்சத்திரம், சங்கடகர சதுர்த்தி. விநாயகப் பெருமானை நினைத்து விரதம் இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான நாள். இன்றைய தினம் ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய தினம் ஹெமகண்டம் ஒம்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் நலம், ரிஷபம் பாராட்டு, மிதுனம் ஆசை, கடகம் பரிசு, சிம்மம் செலவு, கன்னி மேன்மை, துலாம் ஆர்வம், விருச்சிகம் உதவி, தனுசு முயற்சி, மகரம் உறுதி, கும்பம் பக்தி, மீனம் தடங்கள். ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பேச போகிறேன்னா, நோய்கள் நீங்க நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றி. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வகையான மந்திரங்களை உங்களுக்கு சொல்லி தந்து கொண்டிருக்க நிறைய மந்திரத்தை நாங்கள் சொல்லிட்டோம். ஆரோக்கியத்திற்காக சொல்ல வேண்டிய மிக எளிமையான ஒரு மந்திரத்தை பற்றி இன்றைக்கு பேச போகிறேன். நாங்கள் முதலே நான் ஒரு எபிசோட் செஞ்சிருக்கிறேன். தன்வந்தரி, ஆரோக்கியத்திற்குண்டான தெய்வம் தன்வந்தரி. அதுதான் தேவர்களின் வைத்தியர், ஆன்மீக வைத்தியர் என்றது தன்வந்தரி பகவான். அவருக்கு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலசகஸ்தாய சர்வாமய விநாசனாய திரைலோக்கியநாதாய மகாவிஷ்ணவே நமஹா. இந்த தன்வந்தரி மந்திரத்தை சொல்லி மாத்திரையை போட்டீர்களாக இருந்தால் உடனே உங்களுடைய நோய்கள் எல்லாம் நீங்கிவிடும். இதை பற்றி முதல்ல சொல்லியிருக்கேன். இன்றைக்கு அதை விட சின்ன, அது நாலு வரி மந்திரம்.
ஒரே எழுத்து இரண்டு எழுத்து மந்திரத்தை பற்றி இன்றைக்கு நான் சொல்ல போகிறேன். ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமான விஷயம். உங்களுடைய குடும்பத்திற்கு நீங்கள் சேர்த்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து என்னவாக இருந்தால் உங்களுடைய ஆரோக்கியம். உங்களோட குடும்பத்துக்காக ஒரு கார் வாங்கி வச்சுட்டு நான் சொத்து சேர்த்து வச்சேன்னு சொல்ல முடியாது. உங்களுடைய குடும்பத்திற்காக ஒரு வீடை வாங்கி வச்சுட்டு அது பெரிய சொத்து. உங்களுடைய குடும்பத்துக்காக ஒரு பத்து லட்சம் ரூபா பணத்தை பேங்கில் போடுங்க. இது எல்லாத்தையும் விட பெரிய சொத்து உங்களுடைய ஆரோக்கியம். இந்த ஆரோக்கியத்தை நீங்கள் இழந்துட்டீங்களா இருந்தால் இந்த சொத்துக்கள் எல்லாம் இருந்து எந்த பிரியோசனமும் இல்லை. ஆரோக்கியம்தான் ரொம்ப முக்கியமானது. ஆரோக்கியம்தான் உங்களுடைய குடும்பத்துக்கு நீங்கள் சேர்த்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து. ஆரோக்கியமாக இருக்கு. அதுதான் ஒரு பழமொழி, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரையலாம். சுவரே இல்லைண்டா சித்திரத்தை எங்கே வரைவீங்கள்? சித்திரம் வரையணும்னா சுவர் உங்களுடைய ஆரோக்கியம். நோய் நொடி என்பது பெரிய பிரச்சனை. சில பேருக்கு சுகர், அது மாறாத நோய், ஆயுள் பூரா அனுபவிச்சு கொண்டே இருக்கணும். சில பேருக்கு ப்ரெஷர், சில பேருக்கு கிட்னி ஃபெயிலியர், சில பேருக்கு புற்றுநோய் போன்ற கொடுமையான நோய்கள், சில பேருக்கு அல்சர், காஸ்டிக், இந்த மாதிரி மாறாத நோய்கள், மருந்துக்கு மாற்ற முடியாத நோய்கள். இது மருந்தோடைய வாழ்க்கை. இப்போ நாங்கள் தைராய்டு வந்துட்டுது, மாற போகிறதே இல்லை, மருந்து குடிச்சு கொண்டே இருக்கணும். அல்சர் வந்துட்டுது, மூட்டு வலி வந்துட்டு, இந்த மாதிரி நிறைய நோய்களை பற்றி சொல்லலாம். சில நோய்கள் மருந்துக்கு கட்டுப்படும், சில நோய்கள் மருந்துக்கு கட்டுப்படாது. சில நோய்கள் ஆயுள் பூரா மருந்து குடிச்சு கொண்டே இருக்கணும். கிட்னி ஃபெயிலியர், டயாலிசிஸ் செய்யணும், கிட்னியை மாற்றணும். அப்பப்பா நோய்கள் என்பது பெரிய ஒரு தலைவலி, பெரிய பிரச்சனை. ஆரோக்கியம் வந்து மிக முக்கியமானது. அடுத்தது செலவு. இன்றைய காலத்தில் இப்போ இருக்கக்கூடிய இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் புதுசு புதுசாக நோய்கள் வந்துட்டு, ஏனென்றால் எங்களுடைய உணவு முறை மாறிவிட்டது, உணவு பழக்க வழக்கம் மாறிவிட்டது, தூய்மையான சுத்தமான உணவு கிடைப்பதில்லை. எல்லா உணவுலையும் பதப்படுத்தப்பட்ட அல்லது கெமிக்கல் சேர்க்கப்பட்ட உணவு. நாங்கள் குடிக்கிற சீனியில இருந்து பால்மாவிலிருந்து எல்லாத்துக்கும் கெமிக்கல். ஒரு காலத்தில் நேரடியாக பசுவிலிருந்து பாலை கறந்து குடித்தா ஒரு நோயும் இல்லை. அந்த பாலை பதப்படுத்தப்பட்டு பேக்கெட்டில் போட்டு மாவாக்கி அதைத்தான் நாங்கள் வாங்கி குடிக்கிறோம். அப்போ அந்த அந்த நேரடியான இன்பம் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ருசியை விடுங்க, அது ஒரு பக்கம். சுவை என்பது அதிகம், அது இன்னொரு பக்கம். ஆனால் ஆரோக்கியத்தில் குறைவு ஏற்படுகின்றது. குடும்பத்துக்கு பெரிய, ஒருத்தருக்கு ஆரோக்கியம் பிழையண்டா குடும்பத்துக்கு பெரிய செலவு. முதல்ல பெரிய செலவு, வீண் விரயம், தண்ட செலவுன்று ஆரோக்கியத்துக்காக செலவழிக்கக்கூடிய பணம் தண்ட செலவு. சரி, இருக்கிற காலத்திலே நீங்கள் ஒழுங்காக இருந்து உடல் பயிற்சியை செஞ்சு உணவை கட்டுப்பாடோடு உண்டு ஆரோக்கியமாக இருந்தீர்களாக இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, ராமர் படம் உண்டு ஆரோக்கியத்துக்கு இப்போ என்ன செய்யணும்? நோய்கள் நீங்க மந்திரம். இப்படி ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு ராமர் படத்தை வாங்கி வீட்டில் வையுங்க. நோயாளிகள், எனக்கு சுகர் வந்துட்டையா, ப்ரெஷர் வந்துட்டையா, டயாலிசிஸ் செய்கிறேன், புற்றுநோய் வந்து விட்டது, இந்த மாதிரி நோய்களினால் நீங்கள் முழுமையாக பாதிக்கப்பட்டால் வீட்டில் ஒரு ராமர் படத்தை வாங்கி அந்த படத்துக்கு துளசி மாலை போடுங்கள். நல்ல பட்டு ச படங்களுக்கு பட்டு சாத்தலாம், படத்துக்கு பட்டு சாத்துங்கள். வெண்மை அல்லது மஞ்சள் நிற பட்டு ராமருக்கு ரொம்ப விசேஷனம். துளசி மாலை போடலாம், ஏதோ ஒரு மாலையை போடுங்க. ஒரு துளசி தீர்த்தம், ஒரு தன் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து ரெண்டு துளசி ஒரு பச்சை கற்பூரம் கூட போட்டு வச்சுக்கலாம். டம்ளரில் துளசி தீர்த்தத்தை வச்சுக்கொள்ளுங்க. அதுக்குள்ளே இப்போவும் பச்சை கற்பூரத்தை பற்றி நான் சொல்லியிருக்கேன். கோயிலெல்லாம் பாருங்கோ, பெருமாள் கோயிலில் ஒரு துளசி தீர்த்தம் தருவினம். அதை குடித்தால் அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். அதுக்கு காரணம் அதுக்குள்ளே துளசியும் பச்சை கற்பூரமும் சேர்த்து இருக்கின்றார்கள். சில கோயிலில் ஏலக்காயும் சேர்ப்பினம். சரி, பச்சை கற்பூரத்தை போட்டு ஒரு டம்ளரில் ஒரு பாத்திரத்தில் சொம்பில் தண்ணி எடுத்து துளசி ரெண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு ராமர் படத்துக்கு முன்னுக்கு வையுங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ராமா ராம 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 ராம, இரண்டு எழுத்து மந்திரம். ராமா ராம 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 என்று நூற்றி எட்டு முறை ராமர் படத்தை பார்த்து அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நாற்பத்தி எட்டு தினங்கள், ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு தரம் வீதம் நாற்பத்தி எட்டு தினங்கள் சொல்லிட்டு அதே மாதிரி அந்த துளசி தீர்த்தத்தை தீர்த்தமாக குடித்து விடுங்கள். வருமானத்தை மாற்றி, அதாவது ஆஸ்பத்திரி செலவு என்பது மிகப்பெரிய செலவாக இருக்கும். இந்த மந்திரம் ராமா என்கின்ற இரண்டெழுத்து மந்திரம், வயிற்று வலி வந்துட்டா ராமா ராமான்னு சொல்லுங்க, நெஞ்சு வலி வந்துட்டா ராமா ராமான்னு சொல்லுங்க. ராம நாமம், ராமருடைய நாமத்தை சொல்லக்கூடியவர்கள் ஆரோக்கியம் மேம்படும், உங்களுடைய வலி குறையும். எனக்கெல்லாம் தலைவலி அதிகமாக வந்தால் தலையை பிடிச்சு கொண்டு ராமா ராமா ராமான்னு சொன்னால் தலைவலி நின்றுவிடும். உங்களுடைய நம்பிக்கை தான் முக்கியம். ராமர் படத்தை அலங்கரித்து அதுக்கு முன்னுக்கு ஒரு துளசி தீர்த்தம் பச்சை கற்பூரம் போட்டு வச்சு நூற்றி எட்டு தரம் ராமர் மந்திரத்தை சொல்லி அந்த துளசி தீர்த்தத்தை குடிச்சு விடுங்க. இப்படி நாற்பத்தி எட்டு நாள் செய்து வந்தால் உங்களுடைய நோய் ஒரு கட்டுக்கோப்புக்குள் இருக்கும். நோயினால் வரக்கூடிய பின் விளைவுகள் குறைந்து விடும். சரி, Shakthi TV ஃபேஸ்புக் ஊடாக கேட்கப்பட்ட கேள்வி என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, செல்லத்துரை விக்னேஸ்வரன், செல்லத்துரை விக்னேஸ்வரன் இவர் ஒரு அற்புதமான கேள்வி கேட்டிருக்கார். இவர் நல்ல விஷயக்காரன். இவர் தன்னுடைய ஆண்டு மாதம் தேதியெல்லாம் தந்திருக்கிறார். பதினாறாம் தேதி பத்தாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை ஒரு மணி ஐம்பது நிமிஷத்துக்கு நான் கண்டியில் பிறந்திருக்கின்றேன் ஐயா.
என்னோட ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கோ என்று நல்ல கேள்வி ஒன்று அவர் ஜோசியர்கிட்ட போய் கேட்குற மாதிரி தன்னுடைய ஆண்டு மாதம் தேதி. சரி, அவருக்காக அவருடைய ஜாதகத்தையே நான் கணிச்செடுத்துட்டு வந்துட்டேன். அவர் வந்து கடகலக்கணம் துலா ராசி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். துலா ராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்போ அட்டமத்து சனி நடக்கின்றது. நான் ஒரு விஷயத்தை சொல்லித்தரேன். என்னட்ட ஒரு நாளைக்கு ஜாதகம் பார்க்க வர பத்து பேரை ஒரு நாளைக்கு நான் ஜாதகம் பார்க்குறேன். அந்த பத்து பேரில் ஏழு அல்லது எட்டு பேர் அட்டமத்து சனி, அட்டமத்து குரு, ஏழரை சனி, ராகு, இந்த மாதிரி கோச்சாரம் பிழைக்கப்பட்டவர்கள் தான் வருகின்றார்கள். ஒருத்தனுக்கு நல்ல யோகமாக எல்லாமே நடந்துட்டு இருந்தால் அவன் ஜோசியர்கிட்ட போகவே மாட்டான். எவன் ஒருத்தனுக்கு கஷ்டம் வந்ததோ, துன்பம் வந்ததோ, பிரச்சனை வந்துட்டோ அப்போத்தான் அவர்கிட்ட ஜோசியர்கிட்ட போவான். அதே மாதிரி தான் செல்லத்துரை விக்னேஸ்வரனுக்கு அட்டமத்தில் குரு வந்ததுனால பல விதமான பிரச்சனைகள் வந்திருக்கலாம். அதனால தான் அவர் என்னட்ட கேள்வி கேட்க வந்துள்ளார். அவர் தன்னோட டேட் ஆஃப் பர்த்தையே கொடுத்து ஜாதகத்தையே அனுப்பியிருக்கார். டேட் ஆஃப் பர்த்தையும் இதையும் தந்தால் ஜாதகம் நாங்கள் கணிச்சிருவோம். அவர் துலா ராசி என்றதுனால அவருக்கு அட்டமத்து அட்டமத்து குரு இப்போ நடந்து கொண்டு இருக்குது. எட்டாவது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்தால் அவமானம் ஏற்படும், கெட்ட பெயர் ஏற்படும், தோல்விகள் ஏற்படும், அதாவது செல்வாக்கில் சரிவு ஏற்படும், உடம்பினுடைய நிறம் குறைந்துவிடும், அவருடைய முகம் செல்லாது, உறவினர்கள் மத்தியில் பகை ஏற்படும். எவ்வளவுதான் ஒதுங்கி இருந்தாலும் வீணான பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். மனசில் நிம்மதி இருக்காது, திருப்தி இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. இதெல்லாம் அட்டமத்து குரு. அவர் ஏதாவது தொழில் செய்தால் அந்த தொழிலில் அவருக்கு சில பிரச்சனைகள் வரலாம். அவர் ஒரு வியாபாரம் செய்தால் அவர் செய்யக்கூடிய வியாபாரத்தில் ஏதாவது சிக்கல்கள் வரலாம். அவருடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வாரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இவர் என்ன செய்யணுமெண்டா, இவருடைய பிரச்சனைகள் குறைய வேண்டுமாக இருந்தால் வியாழக்கிழமை விரதம் இருந்து தட்சணாமூர்த்தி வழிபாடை செய்து வந்தால் அவருடைய பிரச்சனையெல்லாம் குறையும். நீங்கள் எல்லோரும் நீண்ட ஆயுள், நிறைந்த ஆரோக்கியம், நீங்காத செல்வத்தோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.